புத்தக கண்காட்சியை பார்க்க வந்திருக்கேன். புத்தகம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற மீடியா உலகில் வந்து எல்லாருமே மொபைலை யூஸ் பண்ணிக்கிட்டு மனிதனுக்கு மனிதனுக்குள்ளேயே தொடர்பு இல்லாமல் போயிட்டோம். எல்லாம் ஒரு மாயை உலகில் போயிட்டோம். ஆனால் இந்த புத்தக கண்காட்சி இன்றைக்கி குடும்பத்தோடு வரப்போ புத்தகங்கிறது என்னுடைய சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். என் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு புத்தகங்கள் வச்சுருக்கேன். ஏன்னா புத்தகம் படிக்கிறப்ப முதல்ல கண்ணுக்கு நல்லது. என்னை பொறுத்தளவு ஃபிசிக்கலாக கண்ணுக்கு நல்லது. ஒரு மீடியா இந்த மாதிரி மொபைல் யூஸ் பண்ணுறது வந்து கண்ணுக்கு கெட்டது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொன்றும் கற்றுக்கணும் அப்படின்னா அவன் வாழ்நாளே பத்தாது. இப்போ எனக்கு அறுபது வயசு அப்படின்னா என்னோடய அனுபவத்திலே நான் ஒவ்வொன்றும் கற்றுக்கணுன்னா என் வாழ்நாளே பத்தாது. ஆனால் ஒவ்வொரு புத்தகங்களும் ஒரு மனிதன் எழுதுறப்ப தன்னுடைய சொந்த அனுபவத்தில் எழுதுறான். அப்போ மற்றவனோட நஷ்டம் என்னோடய லாபம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு புத்தக எழுதுறாங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து தன்னோட அனுபவத்தை ஒரு பத்து புத்தகங்கள் எழுதுனான்னா அவன் வாழ்நாளே பத்து புத்தகம் தன்னுடைய வாழ்நாள்லேயே தன்னோட அனுபவத்தை எழுதுறான். அப்போ அதை நான் படிக்கிறப்ப என்னுடைய வா அவருடைய அந்த நூறு அந்த அறுபது ஆண்டு வாழ்ந்த அந்த அனுபவத்தை நான் பத்து புத்தகம் நான் கற்றுக்கிறேன். அப்போ என்ன எனக்கு எவ்வளோ அனுபவம் கிடைக்கும். கற்றலேன் கேட்டலே நன்று. அது மாதிரி புத்தகம் அப்படிங்கிறது அவங்களோட உணர்வுகளை வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த உணர்வுகளை நான் எடுத்து என் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறப்ப ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நான் எப்படி வாழணுங்கிற அந்த சூட்சமத்தை நான் கற்றுக்கிறேன். ஏன்னா இப்போ என் குழந்த இருக்கான்னா என் குழந்த வந்து என்னுடைய அனுபவம், என்னோடய தாத்தாவோட அனுபவம், என்னுடைய அப்பாவோட அனுபவம், என்னுடைய பாட்டனோட அனுபவம் ஜீன்கள் மூலிமா வருது. அது மாதிரி இந்த புத்தகங்கிறது ஒரு ஜீன் கடத்தி. அப்போ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஏன்னா இன்றைக்கி நம்ம ஜாதி மதம் சமயம் எல்லா வகையிலையும் பிரிந்து இருந்தால் கூட எல்லாத்துக்கும் ஒரே தாத்தா ஒரே பாட்டன் தான். அப்போ என்னுடைய தாத்தா எனக்கு எல்லாம் சொல்ல வந்தாருங்கிறத இந்த புத்தகங்கள் வந்து எனக்கு சொல்லுது. ஸோ தொடர்ந்து இந்த மீடியா ஒரு பக்கம் விட்டுட்டு புத்தகங்களை தொடர்ந்து படிக்கிறப்ப நமக்கு அனுபவங்கள் நிறைய கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா இலங்கையில் கூட பார்த்திங்கன்னா இலங்கையை அழிக்கிறப்ப முதல்ல வந்து லைப்ரரி தான் அழித்தாங்க. யாழ்ப்பாணம் லைப்ரரி தான் அழித்தாங்க. ஏன்னா புத்தகங்கள்ங்கிறது இன்றைக்கி என்னோட முடியறதில்ல. இன்றைக்கி என்னோடய கருத்துக்கள் ஏதாவது நான் புத்தகமாக பதிவு பண்ணால் கூட என்னுடைய பேரன் என்னுடைய கொள்ளு பேரனை கூட நான் என்ன சொல்ல வரேங்கிற கருத்தை வந்து பதிவு பண்ணி கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ புத்தகங்கிறத ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் சந்தி உணர்வு ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒரு தளம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ புத்தகங்களை கம்பல்சரியாக வாங்கி படிங்க. இது வந்து வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் ஃபேமிலியோடு வந்திருக்கிறேன். எங்கள் அண்ணன் ஃபேமிலி நான் எல்லாமே ஃபேமிலியோடு வந்திருக்கேன். இது கண்டிப்பாக எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you very much.